தமிழக பாஜக முன்னாள் தலைவர் annamalai தனது எக்ஸ் தள பக்கத்தில் திமுக அரசு மற்றும் அதனைச் சேர்ந்த ஒரு குறிப்பிட்ட நிர்வாக பொறுப்பாளர் குறித்து கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார். திமுக அரசு மக்கள் பிரச்சினையில் துளியும் கவனம் செலுத்தாமல் விளம்பரம் செய்வது மட்டுமே கவனம் செலுத்துகிறது என்பதற்கு உதாரணமாகத்தான் இந்த சம்பவத்தை சுட்டிக்காட்டியுள்ளார். annamalai தனது பதிவில் எடுத்துக்காட்டாக குறிப்பிட்ட சம்பவம் டெக்னாலஜி மூலம் நாடு எங்கேயோ சென்று கொண்டிருக்கும் நிலையில் தமிழகத்தில் மட்டும் இன்னும் மனிதனை கொண்டு தூய்மை பணியில் ஈடுபடுத்தி உயிரிழக்கும் சம்பவத்தை தான் மேற்கோள் காட்டியுள்ளார். திருச்சி மாவட்டம் திருவெறும்பூரில் பாதாள சாக்கடையை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த இரண்டு தூய்மை பணியாளர்கள் விஷவாயு தாக்கி உயிரிழந்திருக்கும் செய்தி மிகுந்த அதிர்ச்சி அளிக்கிறது. அவர்கள் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்கள் குடும்பத்தினருக்கு உடனடியாக தலா நாற்பது லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன். தமிழகத்தில் போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்கப்படாமல், கையுறை கூட வழங்கப்படாமல் தூய்மை பணியாளர்கள் சாக்கடையை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். விஷவாயு தாக்கி உயிரிழக்கும் தூய்மை பணியாளர்கள் எண்ணிக்கையில் தமிழகம் இந்தியாவிலேயே முதலிடத்தில் உள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளில் மட்டும் சுமார் ஐம்பது பேர் தமிழகத்தில் உயிரிழந்துள்ளனர். ஆனால் திமுக அரசு இது குறித்து எந்த கவலையும் இல்லாமல் வீண் விளம்பரங்களுக்கு செலவு செய்து கொண்டிருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கு போதிய பாதுகாப்பு உபகரணங்கள் வழங்க வேண்டும் என்ற எண்ணம் திமுக அரசுக்கு வருவதற்கு இன்னும் எத்தனை உயிர்கள் பறிபோக வேண்டும்? சென்னை ஐஐடி மாணவர்கள் தூய்மை பணியை மேற்கொள்ள ஹோமோசெப் மற்றும் சிப்பாய் ஆகிய இரண்டு ரோபோக்களை கண்டுபிடித்துள்ளனர். இவற்றை பயன்பாட்டில் கொண்டுவர ஏன் திமுக அரசு இத்தனை ஆண்டுகளாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை? தனது தந்தைக்கு சிலை வைக்க மக்கள் வரி பணத்தை செலவு செய்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நேரமும் நிதியும் இருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கு தேவையான கருவிகள் வாங்க நிதி இல்லையா? சமூக நீதி என்று உதட்டளவில் பேசி நாடகமாடும் திமுக அரசு இனியாவது தூய்மை பணியாளர்கள் பாதுகாப்பை உறுதி செய்யுமா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
துணி எடுக்க துணி எடுக்க துணி எடுக்க.